அரசு தலைவர் தேர்தலை இப்போது வெல்வதற்காக இந்த ஐஎம்எஃப் மேற்குலகம் ரணில் எல்லாரும் சேர்ந்து நடத்துகின்ற ஒரு கண்டுடைப்பு நாடகம் என்ற அவர் தற்போது ஆட்சியில் இல்லாது விட்டாலும் அவருக்கு அங்கு ஒரு அரசு தலைவருக்குரிய மரியாதையை கொடுப்பது போலதான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது கிட்டத்தட்ட மூவாயிரம் சதுர கிலோ இருக்கின்ற அந்த கனிம வளத்தை வந்து மேற்குலகம் இலங்கையின் ஊடாக கைப்பற்றலாம் என்ற ஒரு பிரச்சனையும் இருக்கு ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் பௌத்த சாசன அமைப்புக்குள் கொண்டு செல்லப்பட்டு அவர்களின் கருவியாக இவ்வாறு இயங்குகிறோம் என்று சொல்லியும் ரணில் விக்ரமசிங்கா கடந்த வருடம் கூட வடக்கிலும் கிழக்கிலும் பதினாறு விகாரங்களின் அபிவிருத்தி உடனடியாக மேற்கொள்ளுமாறு ரணில் விக்ரம சிங்கா சொன்னதையும் கூட அவர்கள் இந்த அறிக்கை ஒரு பஃபசோ இப்ப ரணில் வந்து இவர்களுடன் ஒத்து போகுவார் என்றால் அறிக்கை கிடப்பில் போடப்படும் ரணில் வந்து முரண்டு பிடிப்பாராக இருந்தால் அல்லது வருகின்ற அடுத்த அனுரகுமரதிசநாயக்காவோ அல்லது மஹிந்தராஜபக்சியோ யாரவோ முரண்டுபிடிப்பார்களாக இருந்தால் இந்த அறிக்கைகள் பூதாகரமாக எழும்பும் நிகழ்ச்சியில் தொடர்ந்து அரசியல் களம் அரசியல் கலை நிகழ்ச்சியில் பிரித்தானிய போரியல் ஆய்வாளர் அரசு அவர்களிடம் இருக்கின்றார் வணக்கம் அரசு அவர்களே வணக்கம் வணக்கங்கள் இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியில் இலங்கை தீவில் நடைபெறுகின்ற விடயங்களை நாங்கள் பார்ப்போம் முதலில் இலங்கைக்கான அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்க அதாவது மக்களால் தெரிவு செய்யாத ஒரு தலைவராக ரணில் விக்ரம் இருக்கிறார் இது தேர்தல் வரை இருக்கிறது வெகு விரைவில் தேர்தல் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது திரும்ப வழிகளில் இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று பல சூழ்ச்சிகள் நடைபெறுவதாக கூறுகின்றார்கள் ஓட்டுகள் எங்கே இருக்கின்றது தேர்தலை நடத்தாமல் காலம் கடத்தலாம் என்று கூட முயற்சிக்கிறார் என்ற விடயங்களை கூறிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்னதாக அவர் தன்னுடைய நாட்டு மக்களுக்கு விசேட செய்தியை ஊடகத்தினூடாக வெளிப்படுத்தி இருந்தார் அந்த செய்தி என்னவாக இருந்தது செய்தி என்று சொன்னால் அதை உண்மையில் ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது ரணில் விக்ரமசிங்கா வந்து இந்த ஐஎம்எஃப் செய்தியுடன் தனது தேர்தல் அறிவிப்பை வெளியிட போகிறார் என்று சொல்லி ஐஎம்எஃப் செய்தி என்ன சொன்னால் ஐஎம் அதாவது நிதி மறந்த நிதி மறுசீரமைப்ப எல்லா நாடுகளையும் விளங்க வைத்து உதாரணமா பாத்தீங்கன்னா பாரிஸ் கிளப்பாக இருக்கலாம் அல்லது இந்தியா ஜப்பான் மற்றது சீனா போன்ற நாடுகள்ல இணங்க வைத்து இந்த அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை மறுசீரமைத்து அந்த லோ கடன்களை ஐஎம்எஃப் லோனை பெறுவது ஆனால் அதற்கு செலுத்த வேண்டிய வரிகளை பற்றி அவர் அன்றை பேசவில்லை அதனால் தான் இரண்டு வருடங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சாதனை நிகழ்த்தி விட்டதாகவும் எந்த ஒரு நாட்டிலும் இவ்வாறு இடம்பெறவில்லை என்று சொல்லியும் இது எல்லா நாட்டையும் விட மிக வேகமாக இலங்கையை மீட்டு விட்டதாகவும் மிகப்பெரிய ஒரு நீண்ட அறிக்கையை வெளியிட்டிருக்க ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் இப்போது அங்கு வரி அதாவது வீடு வைத்திருப்பவர்கள் மீது வரி இனிமேல் வீடு வைத்து வாடகைக்கு கொடுப்பவர்கள் வரியை கட்ட வேண்டும் ஆஹ் அதே போல மின்சாரத்துக்கான வரி எரிபொருட்களுக்கான வரி என்று சொல்லி ஐஎம்எஃப் திட்டங்கள் பெருமளவு இதற்கு பிற்பாடு சஜித் பிரேமதாச அவர்களை கூறியிருக்கின்றார் முழுக்க பொய்யை தான் கூறுகிறார் முன்னூற்றி அறுபத்தி நா அறுபத்தி அஞ்சு நாளும் இருபத்தி நாலு அவர் பொய்யில் தான் வாழ்கிறார் என்றுதான் அவர் கூறு அவர் கூறியிருக்கின்றார் ஆனால் இப்ப பாத்தீங்கன்னா சொன்னா நான் உலக பொருளாதாரம் உடைந்து கொண்டு போனது இலங்கையின் பொருளாதாரமும் மீண்டதாக இன்னும் இல்லை உதாரணமா பாருங்க உலகத்திலே இப்ப அவங்களே தங்கட தங்கட நாடுகளை காப்பாற்றுறதுக்கு பெருமளவான வரிகளை கூட்டிக் கொண்டு போகிறார்கள் உதாரணமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் டென்மார்க் அரசு ஒன்றை கூறியிருக்கின்றது இனிமேல் மாடு வளர்ப்பவர்கள் வரி கட்ட வேண்டும் என்று ஒரு மாட்டுக்கு நீங்கள் ஒரு மாட்டுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று டொனர்கள் நீங்கள் ஆறாள பெருக்குதான் அவ்வளவு வரியை ஒவ்வொரு தரிசமும் நீங்கள் கட்ட வேண்டும் என்று சொல்லி கொண்டாடப் போகிறேன் ஏனென்று சொன்னால் மாடு வந்து சியோ டூவை வெளியிடுவது வெளியிடுவதால் குளோபல் வார்மிங் என்று சொல்லியும் எனவே இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சொன்னா டென்மார்க்ல ஒன்று தசம் அஞ்சு மில்லியன் மாடுகள் நிற்க இருக்கின்றது கிட்டத்தட்ட நானூறு மில்லியன் டாலர்கள் அரசுக்கு வருமானமாக வரும் இது நீங்கள் என்ன இதுல என்ன பார்க்கலாம் என்றால் குளோபல் வார்மிங் வந்து அதாவது சூழல் மாச தொடர்ந்து இருக்க போகுது மாடுகளை வைத்து காசு உழைக்கிறது என்ன செய்ய போறது மேற்குலகத்தின் நிலைமை ஆசிரியர் போராட்டம் பல்கலைக்கழக ஊழியர்கள் போராட்டம் என்று போராட்டங்கள் மெல்ல மெல்ல வெடித்துக் கொண்டுதான் இருக்குது அப்ப இது இலங்கை அமைச்சர் ஒருவர் அண்மையில் கூறியிருந்தார் நாங்கள் ஒரு சொல்யூஷன் ஐஎம்எஃப் ஒரு சொல்யூஷன் இருக்கும் என்றுதான் பார்த்து ஆனால் அதே இப்ப பிரபலமா மாறிட்டு வந்து கூறியிருக்கின்றார் அப்ப இந்த நிலைமைக்கிடையில் சஜித் பிரணாஸ் அவரை கூறுகிறார் என்றால் இவர் அந்த அரசு தலைவர் தேர்தலை இப்போது வெல்வதற்காக இந்த ஐஎம்எஃப் மேற்குலக ரணில் எல்லாரும் சேர்ந்து ஒரு கண்டுடைப்பு நாடகம் என்று நாடகம் நடத்துவதில் நிறைய அவர்களிடம் திறமை இருக்கின்றது என்பதை எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளாக அவர்கள் தொடர்ந்து வரும் அரசியல் தலைவர்கள் வெளிப்படுத்தி கொண்டு வருகிறார்கள் அதில் முக்கிய பங்கு ஆற்றியவர் மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய தந்திரமான நகர்வுகளும் இனி தன்னுடைய குடும்ப ஆட்சியை அவர்தான் மேலே கொண்டு வந்து விட்டவர் கோடாபாயா ராஜபக்ஷ பேசல் ராஜபக்ஷ நாமல் ராஜபக்ஷ இவர்கள் எல்லோருடைய ஆட்சியும் இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய வேணுவா கடந்த ஆண்டு நடைபெற்ற அரகலே போராட்டத்தினூடாக ஊடாக ராஜபக்ஷ ஓடி ஒழிக்க வேண்டிய நிலைமை பதவியை திறக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது ஆனால் இப்ப காலம் கடந்த பின்பு இப்பொழுது அவர்கள் மீண்டும் முன்னிலை அரசியலில் தங்களுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் என்று திட்டவட்டமாக ஒரு திட்டத்தை தீட்டி இருக்கிறார்கள் என்று தெரிகின்றது அதில் ஒரு நடவடிக்கையாகத்தான் மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் சீனாவுக்கு பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார் இதனுடைய பின்னணியில் என்ன இருக்கின்றது நீங்கள் அவர் அனுப்பிவீர்கள் உங்களுக்கு தெரியும் அண்மையில் இலங்கைக்கு வந்திருந்த இந்திய வெளி வெளியுற அமைச்சர் ஜெய்சங்கர் கூட மஹிந்த ராஜபக்ஷவை நேரடியாக சென்று சென்றார் இப்போது திடீரென்று மஹிந்த ராஜபக்ஷ வந்து சீனாவுக்கு சென்றிருக்கின்றார் சீனாவுக்கு சென்றது மட்டுமில்லாது சீன பிரதமரையும் சீனா அதிபரையும் சந்திப்பதா சந்திப்பதாகத்தான் கூறியிருக்கிறார் வெளியுற வெளியுறவுத்துறை அமைச்சர் சன் கோயிங் வந்து பெய்ஜிங்கில் வந்து ராஜபக்சவை சந்தித்து கலைத்திருக்கிறார் அப்ப அவர் அவர் தற்போது ஆட்சியில் இல்லாது விட்டாலும் அவருக்கு அங்கு ஒரு அரச தலைவருக்குரிய மரியாதையை கொடுப்பது போலதான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது சீனாவின் நடவடிக்கைகளை பார்க்கும் போது இந்தியாவும் வந்து உங்களுக்கு தெரியும் இந்தியா வந்து ராஜபக்சாக்களுக்கு தான் ஆதரித்துக் கொண்டிருந்தது தற்போதைய நிலையில் உங்களுக்கு தெரியும் ரணில் விக்ரமசிங்காவின் இந்த ஐஎம்எஃப் ஊடான மறு அவதாரம் வந்து பிராந்தியத்தில் மேலும் பல சிக்கல்களை உருவாக்கும் என்றதை அச்சம் வந்து இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இருக்கின்றது எனவேதான் இப்ப இந்திய பிரதமர் வந்து ரஷ்யாவுக்கு ஓடி இருக்கின்ற அதே சமயம் மஹிந்த ராஜபக்ஷ சீனாவுக்கு சென்றிருக்கின்றார் இந்தியா ஆஹ் சீனாவின் ஊடாக ஒரு காய் காய்நகரத்தை மேற்கொள்ள போகிறதோ என்ற ஒரு பிரச்சனை இங்கு இருக்கின்றது அண்மையில் உங்களுக்கு தெரியும் மிகப்பெரிய ஒரு கனிம மலை ஒன்று கோபோல்ட் மலை ஒன்று இந்து சமுத்திர பிராந்தியத்தின் அடியில் இருப்பது இப்போது பிரச்சனையை கிளப்பி இருக்கின்றது அந்த மலையை தனது கட்டுப்பாட்டில் எடுப்பதற்கு இப்ப இந்தியா மிகப்பெரிய ஒரு தீவிர சண்டையில் இறங்கி இருக்கின்றது ஆனால் அதை இலங்கை வந்து கையகப்படுத்தும் போலதான் இருக்கின்றது இலங்கை கையகப்படுத்தும் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும் பொலிவியாவில கிட்டத்தட்ட லிதியம் என்ற கனிம வளத்துக்காகத்தான் அங்கு ஒரு ஆட்சி கவுப்பை மேற்கொள்ள முற்பட்டிருந்தார் இப்போது இந்த கனிம வளம் வந்து கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட மூவாயிரம் சதுர கிலோமீட்டரில் இருக்கின்ற அந்த கனிம வளத்தை வந்து மேற்குலகம் இலங்கையின் ஊடாக கைப்பற்றலாம் என்ற ஒரு பிரச்சனையும் இருக்கின்றது அப்ப இதில் வந்து இப்போது இலங்கையில் ஆட்சி மாற்றத்தை அரசியல் இந்த தேர்தலை பல மூன்று நாடுகளுக்கு இடையிலான ஒரு பூகோள அரசியல் போட்டியாகத்தான் பார்க்கலாம் அப்ப இதில் வந்து இந்தியாவும் சீனாவும் வந்து ஒரு அணியில் மறைமுகமாக இயங்கினாலும் மேற்குலகம் இதில் தீவிரமாக இருப்பது போலதான் தெரிகின்றது எனவேதான் நீங்கள் பார்க்கலாம் இப்போது மஹிந்த ராஜபக்ஷவின் இந்த பயணத்தை அவர் முதலில் ரணிலே ஆதரிப்பதாக இருந்தவர் என்றால் அவ்வளவு மோசமாகத்தான் சொன்னால் அவர்களுக்கு அவரை காப்பாற்ற வேண்டியது போர் என்ற பிரச்சனைகள் இருக்கின்றது பயணத்தடைகள் தடைகள் என்ற பிரச்சனைகள் இருக்கின்றது ஆனால் அவர்களுடைய அரசியல் சபைகளுக்கு ரணில் தேவை என்றிருந்தால் ஆனால் இப்போது அவர்களுக்கு அது தேவை இல்லை என்ற ஒரு நிலையை ஏற்படுத்த உருவாகுவது போலதான் தெரிகின்றது ஆஹ் அவர் தாங்கள் ஒரு அரசு தலைவர் வேட்பாளரை அறிவிக்கப் போவதாகவும் கூறியிருக்கிறார் என்னும் போது தென்னிலங்கை வந்து மேலும் மேலும் அரசியல் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த அவர்கள் தங்களை பிடித்து வைப்பதற்கு எவ்வளவு வழிகள் அவர்களிடம் இருக்கிறது என்றால் அதுதானே அவர்களுடைய நாளாந்தம் அவர்கள் சிந்திக்கின்றது அவ்வளவுதானே அந்த மக்களை அந்த நாட்டை கட்டி எழுப்புவது தொடர்பாக இந்த விதமான கரிசனையும் இல்லை என்பதை தெளிவாக அவர்கள் வெளிப்படுத்தி வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் ஆனால் இந்த அரசு தலைவருக்கான தேர்தல் என்று சொல்லும் பொழுது நிறைய விடயங்கள் இப்பொழுது வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது அதாவது தாங்கள் பதவிக்கு வருவதற்காக சில காய்களை நகர்த்துவதற்கான முயற்சி என்று இருக்கின்றது குறிப்பாக உங்களுக்கு தெரியும் மாதவனை அந்த எடுக்கப்படுகின்றன மேய்ச்சல் தரை விவகாரத்தில் நூற்றுக்கணக்கான மாடுகளை கொண்டிருக்கிறார்கள் பணியாளர்கள் அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நிறைய பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள் தொடர்ச்சியாக அவர்கள் நூற்றி சொச்ச நாட்கள் வீதியில் தங்களுடைய போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள் அப்பொழுது யாருமே பொறுபடாதவர்கள் இப்பொழுது மயிலத்தமடு மாதவன் பிரச்சனைய உறுதியாக நாங்கள் அதை கவனிக்க வேண்டும் அத தொடர்பாக நாங்கள் ஆராய வேண்டும் என்று முயற்சி எடுக்கப்படுது எந்த அரசு தலைவர் முயற்சி எடுக்க போகிறார் என்று உங்களால் அறிய கூடியதாக இருக்கின்றது அந்த செய்தியை பார்த்தவுடன் எனக்கும் ஒரு ஆச்சரியமா தான் இருந்தது அதாவது மயிலத்தமனு மாதவனை பன்னியாளர்களின் மேய்ச்சதரை இகளை அவர்களிடம் ஒப்படைக்குமாறு இலங்கை அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்க சம்பந்தப்பட்ட அரச அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறத உத்தரவிட்டிருப்பதாகவும் ஜூலை மாதம் வந்து ஜூலை மாதத்துக்கு இரண்டாம் பாரம் மட்டக்களப்புக்கு பயணம் செய்யும் போது பணியாளர்களை தாங்கள் தான் நேரடியாக சந்திக்க போவதாகவும் கூறியிருக்கிறார் கூறியிருப்பதாகவும் அவர் செயலணி அதாவது அரசு தலைவர் தேர்தல் தொடர்பான செயலனியின் தலைவர் வந்து தெரிவித்திருக்கு அதாவது இந்த புதன்கிழமை நடைபெற்ற மாநாட்டில் தான் எவ்வாறு கூறியிருக்கிறார் அதாவது தரை பண்ணையாளர்கள் தமது தரையை உறுதி செய்யுமாறு அவர்களுக்கு அதை வழங்கி அதனை உறுதி செய்யுமாறும் கூறியிருக்கிறார் என்னும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா உளவு நாளும் அதை கண்டும் காணாமலும் விட்டவர்கள் இப்போது அதை நோக்கி ஓடுகிறார் என்று சொன்னால் ஓடுகிறார்கள் என்று சொன்னால் இந்த தமிழ் மக்களிடம் இருக்கின்ற அந்த ஒற்றுமை எழுச்சியை வந்து அல்லது ஏதாவது ஒரு சலுகைகளின் அடிப்படையிலாவது அதனை பிரித்து விட வேண்டும் இது ஒரு வாக்கு அரசியலாகத்தான் இதனை பார்க்கலாம் அவர் அவருக்கு அது பிரச்சனை இல்லை இப்போது அதை ஒப்படைத்து விட்டு அரசு தலைவராக வெற்றி ஈட்டிய பிறகு பின் பிற்பாடு அதனை கையகப்படுத்துவதில் பெரிய பிரச்சனை இருக்க போவதில்லை ஏற்கனவே நீதிமன்றம் அங்கே தட உத்தரவு போட்டிருந்தது அவை எல்லாவற்றையும் தள்ளிவிட்டு அவர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய அடாவடி தரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆண்டுகளாக எந்த ஒரு அக்கறையும் இல்லை இப்பொழுது நீங்கள் கூறுவது போல் வாக்கு வங்கி என்று வந்தவுடன் அவ்வாறு தான் செயல்படுகிறார்கள் உண்மைதான் அந்த பொது வேட்பாளர் பொது தமிழ் வேட்பாளர் என்ற அது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணி கொண்டு தொடர்ச்சியாக உண்டு பண்ணி கொண்டு இருக்கின்றது என்றால் ஒரு சிறிய ஒரு சிறிய ஒரு அசைவு தமிழ் மக்களிட ஒரு சிறிய ஒரு அரசியல் நகர்வு எவ்வளவு பலனை கொடுக்கிறது என்பது எங்களுக்கு இதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் உண்மையில இந்தியா இந்தியா அரச இந்திய பிரதமர் என்ற ரஷ்ய பயணம் தொடர்பாக இந்திய பிரதமருக்காக ஒரு ஃபோரின் பாலிசியை மேக் பண்ற திங்கடேங் அவங்க இந்திய பிரதமருக்கண்டே தனிய வச்சிருக்கிறாங்க அவங்களான் இந்த பொருசியை வகுத்து கொடுக்குறாங்க அதன் படி ஒரு சின்ன சின்ன ஒரு அசைவு பல இடங்களில் எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றது அண்மையில் அமெரிக்கா வெளியிட்ட அறிக்கையிலும் அது தெளிவாக வெளியிட்டிருக்கின்றது அது ஒரு இந்த இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்காவிட வந்து ஆஃப் இன்டர்நேஷனல் என்று சொல்ற அமைப்பு வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது பிடிஎப் அதில் பல அதில் நான் பார்த்த போது நான் திரும்பவும் அந்த அறிக்கையை வாசித்த உண்மை இல்லாத அவங்கெல்லாம் எழுதியிருக்கிறாங்களான் என்று பல பல இடங்களில் அவங்களுக்கு என்னென்னால் ஒன்று தெரிகிறது அந்த அறிக்கையை பார்க்கும் போது நாங்கள் அவங்களுக்கு விளங்கப்படுத்த தேவை அவங்களுக்கு எல்லாம் தெரிகிறது எங்களை விட அதிக அளவில் எங்கள் அரசியல் அஹ் இலங்கையின் அரசியல் இலங்கை என்ன செய்கின்றது தமிழ் மக்களுக்கு முஸ்லீம் மக்களுக்கு என்ன செய்கிறது என்றதெல்லாம் எங்களை விட அதிகமாகறாங்க ஒரு இனமாக எவ்வாறு நாங்கள் ஒரு தனிநாடை வேணுவாவை அடைய வேண்டும் என்று நிக்கிறோமா ஆனா அதற்கான செயல்பாடுகள் எதுவுமே இல்லை நீங்கள் கூறும்பொழுது ஆலோசகர் இருக்கிறார்கள் தமிழ் இனத்துக்கு ஒரு ஆலோசனை குழு இருக்க வேண்டும் அவர்கள் ஊடாகத்தான் அந்த உலக பரப்பில் நடக்கின்ற விடயங்களை அதை அதை ஒப்பிட்டு பார்த்து எவ்வாறு நாங்கள் முடிவெடுக்க வேண்டும் எங்களுடைய கருத்து என்ன உடனடியாக இப்ப விடுதலை புலிகள் இருந்த பொழுது உங்களுக்கு தெரியும் அவர்களுடைய ஒரு கம்யூனிகேஷன் ஒன்று போகும் இது தொடர்பாக இதுதான் தங்களுடைய அறிக்கை என்று வழியில் போகும் அப்படி இனமாக செயல்படவில்லை என்று சொன்னால் இதுதான் நிலைமை தொடர்ந்து கொண்டு தான் இருக்க போகின்றது இந்த எங்களுக்கென்று ஒரு ஃப்ரேம் ஒர்க் இருக்க வேண்டும் ஆலோசனை குழு இருக்க வேண்டும் இந்த ஆலோசனை குழு வழங்கும் பொழுது இப்போ நீங்கள் கூறினீர்கள் இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக ஒரு சிறிய வடியா அது இவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றால் இவங்களுடைய புத்திஜீவிகள் எல்லோரும் சேர்ந்து ஒரு குழுவாக இயங்கினார்களாக இருந்தால் அது எவ்வளவு பெரிய பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் ஆனால் இங்கே எல்லாமே சுய நலத்துக்காகத்தான் இவர்கள் செயல்படுகிறார்கள் இருக்கின்ற தமிழ் கட்சிகளை பாருங்கள் சுதந்திரனை பாருங்கள் இனி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பாருங்கள் செலவு அமைப்பை பாருங்கள் அப்படி இருக்கின்றவர்களுடைய செயல்பாடுகளை என்றால் அந்த ஒரு இனத்துக்கான செயல்பாடாக பார்க்கவில்லை தங்கள் தங்கள் கட்சிகளுக்காக இது எத்தன தடவை நாங்கள் கூறிவிட்டோம் இந்த நிலைமை தொடர்ந்து கொண்டுதான் இருக்க போன்று இதை உடைக்கும் பொழுதுதான் இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக நாங்கள் மாற்றலாம் இந்த நாங்கள் அண்மையில் ஜெய்சங்கர் வந்திருந்த போது கூட நாங்கள் கழித்திருந்தோம் அவர் வந்து அவர் ஒன்றை கூறியிருந்தார் பொது வேட்பாளர் என்பது உங்கள் பிரச்சனை ஏனென்றால் ஒரு தமிழ் அரசியல் கட்சி வந்து அவரிடம் போய் கேட்டு இருக்கிறது அவர் சந்தித்த போது சந்திப்பு முடிந்த பிற்பாடு போய் கேட்டிருக்கிறார் இந்த பொது வேட்பாளர் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அவர் தெளிவாக சொன்னார் அது உங்கள் பிரச்சனை நீங்கள் கூட்ட கூட்டாக முடிவெடுக்க வேண்டும் நீங்கள் இதில் நான் சொல்வதற்கு இல்லை கருத்த விளக்கம் மற்றது என்னவாக இருந்தாலும் நீங்கள் முடிவெடுங்க ஒரு தந்திரமாக நல்ல மறுபடியே கூறியிருக்கிறார் நீங்கள் அனுமதி அவன் பிரச்சனையா அவன் ஒரு மனித நாடு இந்தியா ியா நட விடுதலை நீ இந்தியாவை தங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் முடிவெடுக்கிற குழுவில இந்தியாவை இல்ல இந்தியா நட்பு நாடு அவ்வளவுதான் நீங்கள் நட்பா இருக்கும் போது நாங்களும் நட்பாக இருப்போம் அவ்வளவுதான் உங்கள் பாதுகாப்புக்கு நாங்கள் உறுதியை தருவோம் நீங்கள் எங்கள் பாதுகாப்பு உறுதி தருவோம் அதை விட்டு விட்டு நீங்கள் ஓடி போயிரு நீங்கள் கொண்டு வந்த கேர்திருவாக்கம் தான் அரசியல் வந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது எங்களுடைய அரசியலை பற்றி கூறும்பொழுது நான் இங்க கூறுவது சந்தி அரசியல் தான் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றது ஒரு ஆக்கபூர்வமாக நல்ல தரத்திலிருந்து அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்படுகிற ஒரு அரசியலாக நான் பார்க்கவில்லை கூறும் பொழுது எனக்கு ஏ கவலையாக இருக்கும் எங்களுடைய இனத்தை பார்த்து இப்படி கூற வேண்டியவர்கள் இருக்கின்றன்று ஆனால் உண்மையை நாங்கள் பேசினால் தான் மாற்றத்தை ஏற்படுத்தலாம் இப்போ வேறு பொது வேட்பாளர் தொடர்பாக பலர் பேசுகின்றார்கள் அந்த பேசுகின்ற நாங்களும் அவர்களோடு சேர்ந்து பேசினோம் பாருங்கள் ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அதில் இந்த விளைவு எவ்வாறு இருக்கின்றது இப்போ முக்கியமில்லை ஆனால் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற பாருங்கள் நீங்கள் புறக்கணித்தாலும் சரி பொது வேட்பாளரை நிறுத்தினாலும் சரி வருகின்ற ஒரு முடிவு அவுட்கம் ஒன்றாகத்தான் இருக்க போறோம் எங்களுக்கு ஆனால் இங்கே சில விடயங்களை நாங்கள் சாதிக்கலாம் என்று அப்படியே கொஞ்சம் வித்தியாசமாக சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதை நாங்கள் இங்கே கூறலாம் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் அரசர்களை நிச்சயமாக இந்த பூகோள அரசியல் அங்கே இலங்கை தீவில் விளையாடிக்கொண்டிருக்கின்றதை நாங்கள் எத்தனை உதவர்கள் பேசிவிட்டோம் அதை பற்றி நாங்கள் பேசிக்கவே தேவையில்லை இருந்தாலும் சமீப காலத்தில் அமெரிக்கா தொடர்ச்சியாக தன்னுடைய குரலை என்ன காரணத்துக்காக கூறுகிறார்களோ இல்லையோ தங்களுடைய குரலை ஏதோ ஒரு விதத்தில் வெளிப்படுத்தி கொண்டு வருகின்றது இப்பொழுதும் கூட ஒரு அறிக்கை ஒன்று வெளி வந்திருக்கின்றது என்ன அறிக்கை என்றதையும் எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள் ஓ அமெரிக்காவின் யுஎஸ் கமிஷன் ஆஃப் இன்டர்நேஷனல் அண்ட் ரிலீஜியஸ் ஃப்ரீடம் என்று சொல்றது அமைப்பு வந்து இந்த ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி அறிக்கை இலங்கை தொடர்பான அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது அந்த வந்து அவர்கள் அந்த பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு உங்களை கூட அதிக அளவில் என்ன நடைபெறுகிறது என்பது தெளி தெளிவாக தெரிகின்றது அவர் அவர்கள் தெளிவாக கூறுகிறார்கள் இவர்கள் வந்து ஒன்லைன் சேஃப்டி பில்லாக இருக்கலாம் பயங்கரவாத தடுப்பு சட்டமாக இருக்கலாம் ஆர்கியோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஆக இருக்கலாம் எல்லாவற்றையும் உள்ள சிறு சிறுபான்மை அவர்கள் சிறுபான்மை என்றுதான் அவர்கள் முஸ்லிம்களை தமிழ் மக்களை சொல் சொல்வது சிறுபான்மை இனங்களின் மதங்களை ஒடுக்குவதற்காக இலங்கை தொடர்ந்து பயன்படுத்தி வருவதாகவும் வந்து அது இலங்கையை தாங்கள் தொடர்ந்து தாங்கள் வோச் லிஸ்ட்டுக்குள்ள தான் வைத்திருக்க வேண்டும் என்றும் ரெக்கமெண்ட் பண்ணி இருக்கு அதனால் அதுல சொல்லப்பட்ட வசனங்கள் என்னென்றால் வெடுக்குநாடே ஆலயம் குறுந்தூர் மலை குறுந்தூர் மலையில் அது தமிழ் மக்கள் எவ்வளவு பாரம்பரியமானது அதை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொல்லிய திணைக்களம் இவ்வாறு அறிவித்தது அதன் பிறகு பௌத்த துறவிகள் இவ்வாறு கைப்பற்றினார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இலங்கை அரசு எவ்வாறு தமிழ் மக்களின் வழிபடும் உரிமையை மறுத்தது அதன் பின்பாடு நீதிபதி சரவணராஜா எவ்வாறு அதற்கு எதிராக ஒரு தீர்ப்பை வழங்கினார் அதன் பிற்பாடு சரவணராஜா மீது இவர்கள் எவ்வாறு ஒரு வழக்கை போட்டார்கள் அவருக்கு எவ்வாறு அச்சுறுத்தலை விடுத்தார்கள் கிட்டத்தட்ட நூறு பௌத்த துறவிகளும் சிங்களவர்களும் சேர்ந்து அச்சுறுத்தலை விடுத்ததும் அவர் நாட்டை விட்டு தப்பியோடியது என்று எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது அது ஒவ்வொரு சப்டர் சப்டரா போய் போயிருக்கிறாங்க அடுத்ததாக விருக்கநாறு ஆதிசீனாலயம் என்று சொல்லி அப்ப ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் பௌத்த சாசன அமைப்புக்குள் கொண்டு செல்லப்பட்டு அவர்களின் கருவியாக எவ்வாறு இயங்குகிறது என்று சொல்லியும் ரணில் விக்ரமசிங்கா கடந்த வருடம் கூட வடக்கிலும் கிழக்கிலும் பதினாறு விக விகாரங்களின் அபிவிருத்தி உடனடியாக மேற்கொள்ளுமாறு ரணில் விக்ரம சிங்கா சொன்னதை கூட அவர்கள் போட்டு அதாவது இலங்கை அரசு ஒரு பக்கம் எவ்வாறு ஏமாற்ற மறுபலமாக சேர்த்துகிற என்பவைலஜிக்கல் டிபார்ட்மெண்டை பற்றி அவங்க தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார்கள் பெருமளவான நாடு முழுவதும் என்று சொல்லி ஆனால் வடக்கு கிழக்கில் தான் பெருமளவான சிறு சிறுபான்மை இனங்களின் மதங்களை கை ஆர்கியோலஜிக்கல் டிபார்ட்மெண்டாக அதனை அதன் உள்ளாக அதாவது தொல்லியல் துறை என்ற போர்வையில் அதனை கையகப்படுத்தி அதில் பௌத்த ஆலயங்களை அமைக்கிறார்கள் என்று சொல்லி அந்த அறிக்கை தெளிவாக இருக்கின்ற உண்மையில் அந்த அறிக்கையை அந்த அறிக்கையை பேஸ் பண்ணி அதனை வைத்துக்கொண்டே நாங்கள் இந்த ஆர்கியோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் மீது ஒரு இன அழிப்பை மேற்கொள்கிறது என்ற ரீதியில் அதை நாங்கள் இவ்வாறான அறைக்கு அமெரிக்காவின் பொய் என்று சொல்லலாம் அரைஞ்சுன்னா இந்தியா அரைஞ்சிருந்தா போய் இப்ப அமெரிக்கா அரைஞ்சு நீங்க சொன்னது போல வெள்ளக்காரன் போய் சொல்ல மாட்டாங்க சரி இப்ப அந்த நம்பர கூட்டமாவது இதை ஆதாரமாக கொண்டு நாங்கள் அந்த அந்த திணைக்கலங்கள் மீது இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் ஐரோப்பிய ஒன்றையும் பதினான்காவது ரஷ்யா மீது பதினான்கா பதினான்காவது என்னென்றால் அதிகாரிகள் வங்கி அதிகாரிகள் பிரதேசங்கள் கவர்னர்கள் அப்படியான அதிகாரிகள் மீதும் தடைகளை கொண்டு டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள் மீது தடையை கொண்டு வருவதற்கு இந்த அறிக்கை மிக மிக காத்திரமானது வெவ்வேறு திசைகளில் உங்கள் கவனத்தை சித்தரடிக்காது உவாறானவற்றை மேற்கொண்டு நகர்த்துவதற்குரிய ஒரு நடைமுறையை தமிழ் மக்கள் எடுப்பார்களாக இருப்பார் தனியா மஹிந்த ராஜபக்சவையும் கோத்தபாய ராஜபக்சவையும் மட்டும் நாங்கள் அவர்கள் மீது எங்களுக்கு இணகஜியை செலவழிக்காது தற்போது நடைமுறையில் இருக்கும் நேரடியால் அந்த அறிக்கையை சொல்லி ரணில் விக்ரமசிங்கா இவ்வாறு இந்த பௌத்த ஆலயம் அமைப்பதை ஊக்குவிக்கிறார் என்றதையும் அதில் கூறியிருக்கிறார் நம்ம ரணில் ஒரு மீட்பார் இல்லை என்பது அவங்களுக்கும் தெரியும் ஆனால் அதைத்தான் நான் கூறுகிறேன் இப்ப தலைவர் இங்க கூறுகிறார்கள் நாங்கள் வெள்ளக்கார அனைத்துள்ள சமூகத்துக்கு அல்லது மேற்குள்ளது போய் எங்கள் பிரச்சனை விளங்கப்படுத்த விளங்கப்படுத்துறது அவன்கிட்ட இருக்கிற அறிவு இது எங்களுக்கே விளங்கப்படுத்துற அளவுக்கு அவர்கிட்ட இருக்குது ஏண்டா அவங்களோட தூதுவர்கள் என்பது எல்லாவற்றையும் ஆஹ் எல்லாவற்றையும் கண்காணித்துக் கொண்டிருப்பார்கள் எனவே தான் திக்கிலீக்ஸ் உண்மை விடுதலை இந்த தான் அவரை விடுதலை செய்திருந்தார்கள் அவர் அதை தெளிவாக கொண்டு வந்திருந்தார் திக்கிலீக்ஸ் தான் சிவாஜிலிங்கம் ஐயாயிரம் வாக்குகள் பெற்றதையும் இங்கு அனுப்பியிருந்தது அமெரிக்கா தூதரகம் கொண்டு கொண்டு வந்து கொண்டு வந்திருந்தது என்றென்றால் இந்த அப்படி அவங்க எல்லாவற்றையும் அண்டன் பாலசிங்கம் தேசத்தின் கூட நபர்கள் அஹ் இங்கு வர முதல் இலங்கையில் இருக்கும் போது என்ன வேலையவர் என்று சொன்னார் அங்கு வருகின்ற தமிழ் பத்திரிகைகள் வருகின்ற ஆர்டிக்கிள்களை ஆஹ் மொழிபெயர்த்து கட்டுரைகளை மொழிபெயர்த்து தூதரகங்களுக்கு கொடுப்பது என்ன எல்லாவற்றையும் அதன் மூலம் அந்த உள்ளூர் அரசியலை அறிந்து தான் ஒரு நாடுகளையும் கட்டுப்படுத்துவது உண்டு எப்படியான சந்தர்ப்பங்கள் வரும்பொழுது அதை நாங்கள் பயன்படுத்துவது தான் தான் புத்திஜீவிகள் தேவை என்று நான் கூறுவதற்கு ஒரு முக்கிய காரணம் இவற்றை சரியாக சரியான நேரத்தில் பயன்படுத்த வேண்டும் ஆனால் நிச்சயமாக இதனுடைய ஒரு இதன் பின்னணியில் ஒரு அவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்க வேண்டுமே அந்த நோக்கம் என்னவென்று உணரக்கூடிய அது அது புலமாவது இந்த அறிக்கை ஒரு பஃபசோ ரணில் வந்து இவர்களுடன் ஒத்து போவார் என்றால் அறிக்கை கிடப்பில் போடப்படும் ரணில் வந்து முரண்டு பிடிப்பாராக இருந்தால் அல்லது வருகின்ற அடுத்த அனுரகு மரதிச நாயக்காவோ அல்லது மஹிந்தராஜ புக்ஷண்ட காட்சியோ யாரவோ முரண்டு பிடிப்பார்களாக இருந்தால் இந்த அறிக்கைகள் பூதாகரமாக எழும்பும் ஐசிசி களத்தில் இறங்கும் ஐசிஜி வந்து களத்தில் அப்பாறான ஒரு நிலைக்காகத்தான் இது வந்து அவங்களுக்குரிய ஒரு தேவையான எங்கெங்கு தகவல் கிடைக்கிறதோ அதனை திரட்டி விடுவார்கள் ஆதாரங்களோடு ஆவணங்களாக மாற்றிக் கொண்டிருப்பார்கள் எப்போது தங்களுக்கு தேவைப்படுகிறதோ அப்போது அவர்கள் அதனை தூக்குவார் இதற்கும் தமிழ் பொது வேட்பாளருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறது ஓ என்னென்று சொன்னால் இது வந்து அவங்களுக்கு தேவையாக இருக்கிறது ஒன்று இலங்கை அரசை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இலங்கை சிங்கள மக்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இவ்வாறான அறிக்கையினூடாக தமிழ் மக்களையும் தங்கள் கைக்குள் கொண்டு வர முடியும் என்ற ஒரு அதாவது இரண்டு பக்கமும் அவர்களுக்கு உதவியை செய்து கொண்டு தமிழ் மக்கள் ஏதாவது ஒன்று செய்தாக வேண்டும் என்பதை இவ்வாறான அறிக்கைகளை நாங்கள் பார்க்கவில்லை இப்போ நாங்கள் சொல்றது போலி மலையோ அல்லது ஆதிசிவர குறுந்தூர் மலையோ தொடர்பாக இவ்வளவு தெளிவாகவும் விளக்கமாகவும் எழுதப்பட்ட அறிக்கை அறிக்கை என்றது அப்ப இதுகள்ம் அவங்களுக்கு என்னென்றால் நீங்கள் கூறினது போல அந்த பொது வேட்பாளர் பொது தமிழ் வேட்பாளர் பல பல இடங்களில் மெல்ல மெல்ல ஆஹ் தனது அரசியல் ஆஹ் மாற்றத்தை மெல்ல மெல்ல ஏற்படுத்தி கொண்டு வருவதை இதில் ஊடாக காணக்கூடியதாக இருக்கின்றது ஆனால் அதன் அதை அவங்கள் எங்களுக்கு பொறியாக தயாரித்தால் அதை அவங்களுக்கு பொறியாக மாற்ற வேண்டிய மதிநுட்பத்தை நாங்கள் வளர்க்க வேண்டும் அதுதான் ஒன்று மீண்டும் மீண்டும் நான் ஒரே இடத்துக்குத்தான் வருவேன் இந்த புத்தி அறிவு கொலாமின் ஊடாக இந்த புத்திஜீவிகளூடாக துறைசார் நிபுணர்கள் ஊடாக சரியாக இந்த அரசியல் நிலைமைகளை ஆராய்ந்து நாங்கள் ஒரு சரியான ஒரு இனமான எங்களிடம் ஒரு அரசு இருப்பது போல் அல்லது கொள்கைகிறது போல் நாங்கள் நடப்போமாக இருந்தால் நான் நினைக்கிறேன் மற்ற நாடுகளும் சிந்திக்க தொடங்குவார்கள் இப்ப இந்த பாருங்கள் பொது வேட்பாளரே ஒரு சிந்திக்க வைத்திருக்கிறது அப்படி எங்களுடைய தமிழ் தரப்பினர் செயல்படுத்தலாம் செயல்படுத்துவதற்கான ஆளுமை இருக்கிறது என்பதை நாங்கள் இங்கே கூறிக்கொண்டு இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியை நிறை கொண்டிருவோம் மீண்டும் அடுத்த வாரம் அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம் அதுவரைக்கும் நன்றி வணக்கம் அரசோர்களே நன்றி